வணக்கம் நண்பர்களே, இன்னும் சில ஹிந்தி வேர்ட்ஸ் பார்ப்போம். மாலை ஈவினிங்கிறதுக்கு ஷாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷாம். இரவுக்கு வந்து ராத், ராத்திரி ஆயிடுத்துன்னு சொல்கிறோமே அதே தான் ராத், ராத் ஆர்ஏஏடி ராத் நைட். இப்போ வந்து சாப்பிட, சாப்பிடன்றதுக்கு வந்து டு ஈட், கானா, கேஹெச்ஏஎன்ஏ கானா. இது டிஸ்கிரிப்ஷன்லலாம் நான் இதை எழுதியிருப்பேன், நீங்கள் அங்கே போய் படிங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதில் எல்லாமே நான் எழுதி கொடுத்துருப்பேன், அதை படிங்க. குடிக்க அப்படின்னா பீனா, பீனா பிடபிள்இஎன்ஏ பீனா. நடக்கன்றதுக்கு வந்து சல்னா, சல்னா. உட்கார பயட்டனா, பயட்டனா. என்னது பயட்னா? உட்காருன்றதுக்கு பேட்டோப்பா, பேட்டோ, பயட்னா. யோசிக்கன்றதுக்கு வந்து சோச்சனா, யோசிக்கன்றதுக்கு வந்து சோச்சனா. பேசன்றதுக்கு வந்து போல்னா, போல்னா. பேசு போலோ, பேசுன்றதுக்கு வந்து போலோ. யோசின்னு சொல்கிறதுக்கு வந்து சோச்சோ அப்படின்வாங்க. உட்காரு பைட்டியே, பைட்டியே, பை பைட்டோன்னு சொல்கிறது பைட்டியேன்னு சொன்னால் மரியாதை. நடக்கிறதுக்கு வந்து சளியே, வாங்க நடந்து போகலாம். செய்யறதுக்கு வந்து கர்ணா, கரியேன்னா செய்யுங்க, கரியேனா செய்யுங்க. கர்ணா ஹேன்னா செய்யணும். போகணும், போகணுன்றதுக்கு வந்து ஜானா ஹே, போகணும்னு சொல்கிறதுக்கு ஜானா ஹே. இப்போ வந்து ஷாப்பிங்கில் போகிறீங்க, சில வேர்ட்ஸு எவ்வளவுன்றதுக்கு வந்து கித்னா, கித்னா கேஐடிஎன்ஏ டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன். நீங்கள் என்னோடய இது வந்து ப்ரொனன்சியேஷன் மாத்திரம் பார்த்துக்குங்க. கித்னா ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது, விலை உயர்ந்ததாக இருக்குது, மெஹங்கா அப்படின்னு சொல்கிறோம். பரவாயில்ல, ரீசனபிளாக விலையாக இருக்குது, சஸ்தாவாக இருக்குது, சஸ்தாவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். மலிவானதுக்குன்றது வந்து சஸ்தா. வண்டி இல்லைன்னா காரு வந்து, வண்டிக்கு வந்து ஜென்ரலாக காடி அப்படின்னுவாங்க, காடி. சந்தை அப்படின்றது பாசார், சந்தைக்கு வந்து பாசார். கடைக்கு வந்து துக்கான் சொல்லுவாங்க. கடை வேறு சந்தை வேறு இல்லையா? கடைக்கு வந்து துக்கான் சொல்லுவாங்க. இது மாதிரி ஏ கப்படா பௌத் மெஹங்கா ஹே, ஏ கப்படா பௌத் மெஹங்கா ஹேன்னா இந்த துணி ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஏ கப்படா ஏ டிஷர்ட் கித்னா தாம் அப்படின்னா இந்த டிஷர்ட் விலை என்ன. ஏ காடி கஹா ஜா ரஹி ஹே அப்படின்னா இந்த வண்டி எங்கே போகுது. ஆப்கா துக்கான் கிதர் ஹே, உங்கள் கடை எங்கே இருக்குது.